ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு குடல் பெப்பர் ஃப்ரை அண்ட் வந்து குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து ஒன் கேஜி வந்து வாங்கிட்டு நல்லா கழுவி வச்சுட்டேங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லாவே நான் கழுவி வச்சுட்டேன். இப்போது குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து தண்ணி வந்து ஹீட் பண்ணிட்டேங்க. இப்போ இதில் வந்துட்டு நம்ம குடல் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. இப்போ சேர்த்துட்டு இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம் கைஸ். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு மூடி போட்டுக்கலாம் கைஸ். வெயிட் போட்டுக்கலாம். இப்போ வேகட்டும். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. குடல் வந்து வெந்துருச்சுங்க. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரைக்கு. இப்போது தாளிக்கிறது பார்த்துடலாம். பேன் வந்து காஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் வந்துட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு ஆயில் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து மேலே அடிக்குங்க, மூடி போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சுங்க. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், போட்டுக்கலாம். நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
ஆனியன் பார்த்தீங்கன்னா கைஸ் இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கணுங்க. நீங்கள் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக கலந்து விட்டுக்கோங்க. கறி லீஃப். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் கைஸ் நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பெப்பரும் சேர்க்குறோம் இல்லையா. நான் விதை வந்து ஓரளவு வந்து நான் எடுத்துட்டேன் கைஸ். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம குடல் வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. தேவையான சால்ட்டுங்க. நம்ம வந்து குடல் வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம சால்ட்டெல்லாம் சேர்க்க கிடையாது. நீங்கள் வந்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க கைஸ். நாம் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து வந்து வேக வச்சதுனால நம்ம மஞ்சத்தூள் வந்து போட வேணாங்க. இப்போ நல்லா வந்து பாருங்க கைஸ், தண்ணியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நல்லா வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எனக்கு காரம் நிறைய தேவையில்லை கைஸ், மீடியமாகவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இருமல் இருந்ததுனால கைஸ் எனக்கு ஸ்டொமக் வந்து கொஞ்சம் வந்து புண்ணாக இருக்காம தெரியுது. ஸோ அதனால தான் இது கொஞ்சம் வந்து அப்படியே அடுப்புலையே சிம்மில் வச்சு அப்படியே வச்சுருங்க. நாம் வந்துட்டு பெப்பர் சால்ட்டு போட்டுட்டு கைஸ் நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம பெப்பர் போடுறோம் இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் வந்து அப்படியே ப பிரிஞ்சு வருங்க. அந்த சிம்லேயே வந்து ஒரு டூ மினிட்ஸ் வேக வைக்கணும். நான் வேக வச்சுட்டேன். அவ்வளோதான் கைஸ், ரெடி ஆகிடுது. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் மல்லி மல்லித்தலை தூவி வந்து நான் வந்து இறக்கிக்கிறேன்.
அவ்வளோதான் கைஸ். இங்கே பாருங்க, குடல் பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம குழம்பு பார்த்துடலாமா இதோட கண்டினியூவா? இப்போ குடல் குழம்பு வந்து பார்த்துடலாம் கைஸ். நான் ஆல்ரெடி வந்து பேன் அடுப்பில் வச்சிட்டேங்க. பேன் வந்து காஞ்சிருச்சுங்க. இந்த டைம்ல வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டேன். ஆயில் வந்து சூடானதும் சின்ன துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை, ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு, அந்த ரோஜா இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் போட்டேன். போட்டுட்டு கலந்து விடுங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும். ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைம்ல நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா புதினா இல்லை சேர்த்துட்டு இஞ்சி வந்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ தான் குடல் வந்து நான் எடுத்திருக்கேங்க. அதுக்கு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ டொமேட்டோ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க கைஸ், தொக்கு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த டைம்ல வந்துட்டு சக்தியோட மட்டன் மசாலா, அதே சக்தியோட இது வந்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இப்போ கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா குடல் வந்துட்டு இப்போ சேர்த்துக்கலாங்க. அப்படியே எடுத்து ஊற்றிடாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமாக அப்படியே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து பொடுசாலாம் கட் பண்ண வேண்டாம். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் வந்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பு எல்லாமே போட்டுட்டேங்க. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம குழம்பு கொதிக்கட்டும், மூடி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டிருந்தோம் இல்லையா கைஸ், ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுத்து. இப்போ வந்து திறந்து பார்த்துக்கலாம். நம்ம வந்து குடல் வேகும்போது வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சாச்சுங்க. குழம்பு வந்து இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும் கைஸ், ஓப்பன்லேயே இருக்கட்டும். இப்போ ஓப்பனில் வந்து கொதிஞ்சிட்டு இருக்குல்ல கைஸ், இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் பெப்பர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸாகவே வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குங்க கைஸ். கொஞ்சம் லைட்டாக எல்லாத்துக்கும் பெப்பர் போட்டு சாப்பிட்டாதான் கொஞ்சம் அந்த சளியெல்லாம் சரியாகும். அவ்வளோதான் கைஸ், குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க கைஸ், ஆட்டு குடல் பெப்பர் ஃப்ரை. இது வந்து அல்டிமேட்டாக இருக்கும் கைஸ். நான் சொன்ன மெஷர்மெண்ட் மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஆட்டுக்குடல் குழம்பு. குடல் குழம்புலாம் பார்த்தீங்கன்னா கைஸ் தண்ணி மாதிரி இருக்கணும். நம்ம சாப்பாட்டில் வந்து நல்லா ரசம் மாதிரி போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும் கைஸ். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுவும் அல்டிமேட்டாக இருக்கும் கைஸ். உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க கைஸ், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.